வணக்கம் and welcome back to Suganya The Journalist. Vijay அவர்களோட செகண்ட் ரோட் ஷோவானது நாகை அண்ட் திருவாரூரில் வந்து நடைபெற்றுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தோட பெருமையை பற்றி சொல்லியிருந்தார். அந்த உரையில் என்னென்னலாம் அவர் சொல்லியிருந்தாருன்னு பற்றி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் டைரெக்டாகவே வந்து dmk கட்சியை பற்றி ஒரு குற்றச்சாட்டு எல்லாமே வந்து அவர் அந்த ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருந்தார். ஸோ முதல் நாகப்பட்டினத்தில் அவர் ரீச் ஆன உடனே அண்ணாவிற்கு வணக்கம், பெரியாருக்கு வணக்கம். அது மட்டும் இல்லாமல் நான் நிற்கிற மண் எந்த மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அன்னை வேளாங்கண்ணியும் நெல்லுக்கடை மாரியம்மன் இருக்கிற அந்த ஊர் தான் நாகப்பட்டினம். மீனவர்களோட நண்பன் விஜய் அவர் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த நாகப்பட்டினத்துல மீன் தொழில், விவசாயம், உழைக்கிற மக்கள் இருக்கிற இந்த ஊர் தான் நாகப்பட்டினம் சொல்லியிருந்தாரு. நெஞ்சில் குடியிருக்கும் சொல்லிட்டு அவர் எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வணக்கத்தை வந்து சொல்லியிருந்தாரு. நாகப்பட்டினம் தமிழ்நாட்டோட ரெண்டாவது இடத்துல இருக்கு ஏற்றுமதி பண்றதுல. அப்படி இருக்கிற இந்த ஹார்பர்ல ஒரு மாடர்னான ஒரு தொழிற்சாலைகள் எதுவுமே இந்த இடத்துல இல்லை. இந்த நாகப்பட்டினத்துல குடிசை வீடுகள் தான் வந்து அதிகமாக இருக்கு. இதுக்கெல்லாமே காரணம் வந்து திமுக அரசு தான்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் சொல்லியிருக்காரு. விஜய் அவர்கள் வந்து மீனவர்களோட நண்பன்றதை பத்தி ஒரு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இலங்கை கடற்படையில மீனவர்கள் வந்து தாக்கப்படுவதை வந்து அவர் எடுத்து சொல்லியிருந்தாரு. விஜய் அவர்கள் வந்து களத்துக்கு வர்றது இது ஒன்றும் புதுசு கிடையாது. 2011 பிப்ரவரி 22 அப்போவே மீனவர்களுக்காக ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து அப்பவே வந்து அவர் நடத்தி இருந்தாரு. ஸோ அப்போ வந்து விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தது ஒரு அரசியல் பின்னணியோட தமிழக வெற்றி கழகமாக வந்திருக்குன்றதை பத்தி அவர் சொல்லியிருந்தாரு. உலகம் எங்கும் இருக்கிற தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் அவங்களுக்காக குரல் கொடுக்கிறது நம்மளோட உரிமை, கடமைன்றதை பத்தி அவர் பேசியிருந்தாரு. கடிதம் மட்டும் எழுதிட்டு நாடகம் ஆடுற அரசு தான் dmk அரசுன்றதை பத்தி அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழக மீனவர்கள், இந்திய மீனவர்கள் என்று பிரிச்சு பார்க்கிற பாசிச அரசு நாங்க கிடையாது, எங்களால என்ன தீர்வு கொடுக்க முடியுமோ அதை பத்தி தான் நாங்க பேசுவோன்றதை பத்தி அவர் சொல்லியிருந்தாரு. பேசிட்டு நாகப்பட்டினத்துல என்னென்னலாம் இருந்தா நல்லா இருந்திருக்கும், எதெல்லாம் பண்ணலன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் லிஸ்ட் போட்டு சொல்லியிருந்தாரு. முதல்ல மண் வளத்தை பாதிக்கிற இந்த இறால் பண்ணைகள்லாம் வந்து முறையாக மேம்படுத்தி இருக்கலான்றதை பத்தி சொல்லியிருந்தாரு. கடலோர கிராமங்கள்ல மீன் அறுப்புல இருந்து இந்த அலையத்தி காடுகள் எல்லாமே வந்து பாதுகாக்குது. இந்த காடுகள் எல்லாம் வந்து அழிக்காம இருக்கணும், அதுக்காக வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கணுன்றதை பத்தி பேசியிருந்தாரு. நாகையில இருக்கிற மக்கள் தண்ணிக்கே கஷ்டப்படுறாங்க, இந்த ஏரியால காவிரி ஆறை கொண்டு வந்திருக்கலான்றத பத்தி சொல்லியிருந்தாரு. இந்த நாகப்பட்டினம் பாத்தீங்கன்னா ஒரு பாரம்பரிய கடல் சார்ந்த ஒரு ஏரியான்றதுனால இந்த ஏரியால ஒரு கவர்மெண்ட் ஒரு மெரின் காலேஜ்லாம் கொண்டு வந்திருக்கலான்றத பத்தி பேசியிருந்தாரு. ஸோ மீன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழிற்சாலையுமே நாகப்பட்டினத்துல இல்லை, இதனால மக்களுக்கு வேலை வாய்ப்புமே இல்லை, இதெல்லாம் கொண்டு வந்திருக்கலாம். ஃபாரின் ட்ரிப்ல பல கோடி முதலீடு போடுறாங்கன்னு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க.
அதற்கு tvk தலைவர் வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடான்ற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. இங்க இருக்க வேளாங்கண்ணி டூரிஸ்ட் பிளேஸ்ல எல்லாமே வந்து இன்னும் நல்லா பெட்டரா சரி பண்ணியிருக்கலாம். அண்ட் வேதாரண்யத்துல இருக்கிற உப்பு ஏற்றுமதி அந்த இடத்துல வந்து ஒரு வசதி இல்லை, இதெல்லாமே வந்து இன்னும் சரி பண்ணியிருக்கலான்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருந்தாரு. ரொம்ப ஒரு அடிப்படையான ஒரு வசதியான வந்து ஹாஸ்பிட்டல்ஸ், நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில ஒரு பிரசவம் பார்க்க ஒரு டாக்டர்ஸே வந்து இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்காரு. நாகையில புது பஸ் ஸ்டாண்ட் வந்து கிளீனா இல்லை, இருக்க ரயில்வே ஸ்டேஷன்ல இன்னும் பல வேலைகள் வந்து முடிக்கல, ஸ்டீல் ரோலிங் மில்லு, ரயில் தொழிற்சாலை பெட்டிகள் தயாரிக்கிற இந்த கம்பெனிஸ் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதனால அங்க இருக்கிற மக்களுக்கு பல பேருக்கு வேலை இல்லாம போயிடுச்சுன்றதை பத்தி சொல்லியிருக்காரு. மேல்கோட்டை NH road முடிக்கல அண்ட் தஞ்சைக்கும் நாகைக்கும் இடையேயான NH road வேலை வந்து இன்னும் செஞ்சு முடிக்கல. அப்புறம் நெல் மூட்டை வந்து மழையால ரொம்ப நினைச்சு விவசாயிகள் எல்லாமே வந்து பாதிக்கப்படுறாங்க. இதற்காக ஒரு குடோன் வந்து கட்டி கொடுத்துருக்கலான்ற பத்தி சொல்லியிருந்தாரு. எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் நாங்க பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதெல்லாமே வந்து செஞ்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு டைரக்டா வந்து சிஎம் அவர்களை பார்த்து விஜய் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. இதற்கு முன்னாடி திருச்சி அரியலூர் மக்களை வந்து விஜய் அவர்கள் வந்து சந்திச்சிருந்தாரு. பெரம்பலூர் மக்களை வந்து ஒரு சில கண்டிஷன்னால டைம் ஆனதுனால வந்து அவரால் சந்திக்க முடியல. பெரம்பலூர் மக்கள் கிட்ட வந்து விஜய் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. கண்டிப்பா வந்து அவங்கள வந்து மீட் பண்ணுன்ற ஒரு வாக்குறுதியுமே வந்து அளிச்சிருக்காரு. இதை தாண்டி அது என்ன சனிக்கிழமை கேம்பெயின் நடத்துறாங்க, ஸோ என்ன ரீசன்றதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷனை வந்து அவர் கொடுத்திருக்காரு. அது வேற எதுவுமே இல்லை, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே வந்து மக்களுக்கு இருக்கக்கூடாது. சாட்டர்டேஸ்ல வந்து மக்கள்ஸ் எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க அண்ட் அது வந்து ஒரு ரெஸ்டான ஒரு டே, ஸோ லீவ் இருக்கும் அப்படின்றதுனால எல்லாருமே வந்து ஒரு ரிலாக்ஸாக வந்து பார்ப்பாங்கன்றதை பற்றி அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில அரசியல் தலைவர்களுக்குமே ரெஸ்ட் தேவைப்படுது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து ஒரு சாட்டர்டே பிளானை வந்து ஸ்கெடியூல் பண்ணியிருக்கோன்றதை பற்றி சொல்லியிருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட், ஒரு மக்களை மீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கண்டிஷன் அண்ட் ரூல்ஸ் வந்து போட்டிருக்காங்கன்றதை பற்றி அவர் பேசியிருந்தார். ஃபர்ஸ்ட் அங்கே பேசக்கூடாது இங்கே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல தான் விஜய் அவர்கள் பேசணும், 5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பட் அவர் சொல்லியிருக்காரு, நான் பேசுகிறதே அவர் பேசுகிறதே 3 நிமிஷம் தான். ஸோ இந்த மாதிரியான பல கண்டிஷன் வந்து இருக்குது. குறிப்பிட்ட இந்த டாபிக்ஸ் தான் பேசணும், அதுதான் பேசணும், இது மாதிரி பல கண்டிஷன் வந்து ஏன் போடுறீங்க? அரியலூரில் போகிறப்போ பவர் கட் ஆயிடுச்சு அண்ட் திருச்சியில் பேசுகிறப்போ ஸ்பீக்கரோட ஒயர் வந்து கட் ஆயிடுச்சு. ஒரு RSS தலைவரோ இல்லை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தாலோ அண்ட் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்க வந்தாலுமே இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்களா? பவர் கட் பண்ணுவீங்களா? இல்லை இது மாதிரி ஸ்பீக்கர் ஒயர் கட் பண்ணுவீங்களான்ற ஒரு கேள்வி வந்து அவர் கேட்டிருக்காரு. இதெல்லாம் பண்ண முடியுமா உங்களால் பற்றி அவர் கேட்டிருக்காரு. ஸோ பஸ்க்குள்ளே வரும்போது பஸ்ஸில் ஒரு இடத்துக்கு வந்துட்டு தான் பேசணும் அண்ட் கை அசைக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்த பிறகு தான் பேசணுன்ற பல கட்டுப்பாடுகளை வந்து tvk தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சப காமெடியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. நீங்கள் பண்ணுறதெல்லாமே வந்து நான் என்ஜாய் தான் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் பண்ணுறதே வந்து எனக்கு காமெடியாக தான் இருக்குன்றதை பற்றி சொல்லியிருக்காரு. டேரெக்டாகவே வந்து சிஎம் கிட்ட வந்து கேட்குறாரு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணி இப்படி பண்ணி என்னை நீங்கள் மிரட்டி பார்க்குறீங்களா? ஸோ அதுக்கெல்லாமே வந்து நான் ஆள் கிடையாது, அதுக்கெல்லாம் இந்த விஜய் வந்து ஆள் கிடையாது அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து அவர் கொடுத்துருக்காரு.
ஸோ மேக்சிமம் நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க? கொள்கையுள்ள ஒரு கூட்டம் சொல்லிட்டு குடும்ப அரசியல் பண்ணுறீங்க. உங்களுக்கே வந்து இவ்வளோ இருக்கும் போது சொந்தமாக நான் உழைச்சி சம்பாதிச்ச காசில் தமிழ்நாட்டு மக்களுக்காக வரணும்னு நினைக்கிறேன், எனக்கு எவ்வளோ இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை வந்து சிஎம் சாரை பார்த்து அவர் கேட்டிருக்காரு. ஸோ நாங்கள் கேட்டது எல்லாமே ஒரு ஃப்ரீயாக மக்கள்கிட்ட பேசுகிற ஒரு இடம், மக்கள் வந்து ஒரு நெருக்கடியான ஒரு இல்லாத ஒரு இடத்துல வந்து நின்று பேசணும், அந்த மாதிரியான ஒரு பிளேஸ்க்கான ஒரு பெர்மிஷன் தான் நாங்கள் கேட்டோம். ஆனால் எங்களுக்கு கிடைச்சது எல்லாமே வந்து ஒரு நெருக்கடியான ஒரு பிளேஸ் தான் கிடச்சிருக்கு. ஸோ நான் ஒரு தனி மனிதனாக போய் மக்களை பார்க்கணும்னு நினச்சாலுமே, ஒரு அரசியல் தலைவராக இல்லாமல் தனி மனிதனாக போய் நான் பார்க்கணுன்னாலுமே எனக்கு இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் நீங்கள் போடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் சக்தியோட ஒரு பிரதிநிதி, பெண்கள் சக்தியோட சகோதரன் அண்ட் இளைஞர்களோட ஒரு இயக்கமாக தான் நாங்கள் வந்திருக்கோன்றதை பற்றி சொல்லியிருக்காரு. அகெயின் வந்து இதை ரிப்பீட் பண்ணியிருக்காரு. 2026 காம்படிஷன் ரெண்டே ரெண்டு கட்சி தான், ஒன்று dmk, இன்னொன்று வந்து tvk. So மற்ற எந்த கட்சிகளுக்குமே வந்து ஒரு காம்படிஷன் இல்லைன்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே அண்ட் bjp அண்ட் என்டிகேன்னு சொல்லிட்டு பல கட்சிகளை வந்து அவர் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. அண்ட் dmk வெஸ் tvk இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தான் காம்படிஷனே இருக்கும் வந்து அவர் ரிப்பீட் பண்ணி இந்த பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கொள்கை கூட்டம்னு பேரை வச்சுட்டு இருக்க நீங்களா இல்லை எல்லார் வீட்டில் இருக்கிற இந்த விஜயா நான் வந்து ஜெயிப்பேனான்றதை வந்து களத்தில் பார்க்கலாம் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமும் எனக்கு இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டீங்கன்னா நான் டைரக்டாகவே வந்து மக்கள்கிட்டயே வந்து பெர்மிஷன் கேட்டுருவேன் சொல்லிட்டு மக்களை பார்த்து கேட்குறாரு. நான் உங்ககிட்ட பேசக்கூடாதா? உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடாதா? உங்களோட குறைகளை வந்து நான் கேட்கக்கூடாதா? இல்லை இந்த மாதிரியான தடையெல்லாம் போடுற இந்த dmk அரசு வந்து உங்களுக்கு வரணுமா, இல்லை உங்களுக்காக தமிழ்நாட்டில் நல்லது செய்யணும்னு வர இந்த tvk அரசு உங்களுக்கு வரணுமான்னு சொல்லிட்டு மக்களை பார்த்து அவர் கேள்வி எழுப்புறாரு. சிஎம் சாரை பார்த்து இந்த ஒரு போர் முழக்கம் வந்து உங்களை தூங்கவே விடாது, களத்தில் சந்திக்கலாம், நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு அவரோட உரையை வந்து நாகப்பட்டினத்தில் வந்து அவர் முடிச்சாரு. நெக்ஸ்ட் வந்து thiruvarur மாவட்டத்திற்கு போயிருந்தாரு. ஸோ திருவாரூர்னாலே ஞாபகம் வர்றது வந்து thiruvarur தேர் தான். thiruvarur தேரானது இப்போ வந்து எப்படி இருக்குன்றதை பற்றி அவர் அந்த ஊரை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாரு. இந்த மண்ணோட அடையாளமே வந்து இந்த thiruvarur தேர் தான். ஆனா இந்த தமிழ்நாட்டோட தேரானது ஆட முடியாம அசைய முடியாம வந்து dmk அரசு வந்து மாத்தி வச்சிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருந்தாரு. இந்த thiruvarur மாவட்டம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக டிஎம்கேயோட கோட்டைன்னே சொல்லலாம். இந்த thiruvarur மாவட்டத்துல தான் எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் கலைஞர் அவர்களுமே வந்து ரிப்பீட்டடாக பார்த்தீங்கன்னா 50%க்கு மேலே வந்து ஓட் வாங்குற ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். ஆனால் அந்த மாவட்டம் இப்போ கருவாடா காயுதுன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. உங்க அப்பா பேர்ல பேனா வைக்கிறீங்க, அந்த ஏரியாவுக்கு வந்து அப்பாவோட பேர்ல வந்து பேர்கள் எல்லாமே வைக்கிறீங்க. ஆனா இந்த ஏரியால ஒரு அடிப்படையான ஒரு ரோடு வசதிகள் எல்லாமே இருக்கா? நாகப்பட்டினம் மாதிரியே இந்த ஏரியாலுமே வந்து அதிகமான குடிசை பகுதிகள் எல்லாமே வந்து இருக்கு, அதெல்லாம் வந்து சரி பண்ணீங்களான்றதை பத்தி கேட்குறாரு.
அண்ட் யூனிவர்சிட்டியில், இங்கே இருக்கிற யூனிவர்சிட்டியில் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுமே இருக்கா? இங்கே இருக்கிற மெடிக்கல் காலேஜே பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் காலேஜ்க்கே வந்து ஒரு வைத்தியம் பார்க்குற நிலைமையில தான் இருக்குது. அங்கே இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே சரியாக வேலையே செய்யலை அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. ஒரு மாவட்டத்தோட தலைநகர் தான் இந்த thiruvarur. ஆனால் இந்த இடத்துல ஒரு சரியான ஒரு ரோடே கிடையாது அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. கும்பகோணம், ஜெயங்கொண்டான், விருதாச்சலம், ஈட்டாங்குளத்தூர் இந்த ஏரியாவில் 50 வருஷமா வந்து ஒரு கோரிக்கை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அது இன்னுமே வந்து நிறைவேற்றப்படவில்லைன்றதை பற்றி சொல்லியிருக்காரு. அண்ட் thiruvarur மாவட்டத்தோட மந்திரியை பற்றியுமே அவர் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இந்த மாவட்டத்தோட மந்திரியோட வேலையே என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஎம் குடும்பத்துக்கு வேலை பார்க்கறது தான் இந்த மந்திரியோட வேலை. அவர் வந்து thiruvarur மாவட்டத்துக்கு வந்து சரியா வேலை பண்ணலை அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. அண்ட் vijay அவர்கள் வந்து thiruvarur மாவட்டம் வரும்போதே ஒரு க்ரீன் கலர்ல ஒரு துண்டை தான் போட்டிருந்தாரு. விவசாயிகளை வந்து ரெப்ரசன்ட் பண்ற மாதிரியே இருந்துச்சு. இந்த ஏரியால டெல்டா விவசாயிகள் வந்து அதிகமாக இருக்காங்க. அண்ட் டெல்டா விவசாயிகள் வந்து பல புகார்களை வந்து vijay அவர்களிடமே வந்து கொடுத்திருக்காங்க. நெல் ஏற்றுமதி இறக்குமதியில் 40 கிலோவுக்கு 40 ரூபாய் வந்து கமிஷன் கொடுக்கப்படுது. அதாவது இப்போ 4.5 வருஷத்துல வந்து எவ்வளோ பல கோடிகள் வந்து நீங்க வாங்கியிருப்பீங்கன்றதை பத்தி கேட்டிருக்காரு. இது சொன்னது வந்து விவசாயிகள் தான் வந்து சொன்னாங்க. விவசாயிகள் வந்து எப்பவுமே வந்து பொய் சொல்ல மாட்டாங்க. ஒரு டன்க்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய் கிட்ட வந்து கமிஷன் வாங்கியிருக்கீங்கன்றதை பத்தி கேட்டிருக்காரு. tvkவோட லட்சியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு ப்ராப்ளத்துக்கான ஒரு சொல்யூஷன், தீர்வு கொடுக்கிறது. ஏழ்மை இல்லாத ஒரு தமிழகம், வறுமை இல்லாத ஒரு தமிழகம், பெண்களுக்கான பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு தமிழகம், அப்புறம் சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இருக்கணும். இந்த மாதிரியான பேசிக் வசதியான மின்சாரம், கல்வி, மருத்துவமனை இதுதான் வந்து எங்களோட லட்சியமாவே இருக்கும் அப்படின்றத பத்தி சொல்லியிருக்காரு. ஃபைனலா நன்றி வணக்கம் சொல்லி முடிச்சிட்டாரு. அண்ட் அகைன் வந்து அவங்க மைக் எடுத்து ஒரே ஒரு கேள்வி கேட்குறாரு. ஸோ நீங்கள் வர கூட்டம் எல்லாமே வந்து சும்மா பார்க்கறதுக்காக வர கூட்டம் தான், இந்த கூட்டம் எல்லாமே வந்து ஓட்டாக மாறாது அப்படின்ற பல பேர் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு அவர் கேட்டதுக்கு மக்கள் எல்லாருமே வந்து கூச்சலாக வந்து அப்படி இல்லைன்ற மாதிரி ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் ரிலேட்டடான ஒரு வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நாகப்பட்டினம் அண்ட் thiruvarur உங்கள் ஊரில் எந்தெந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து மாற்றி அமைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கோங்க.